தங்கம் விலை தற்போது தாறுமாறாக எகிறி வருகிறது. தற்போதைய விலைப்படி ஒரு பவுன் தங்கம் விலை ஐம்பத்தி அஞ்சாயிரத்தை தொட உள்ளது. ஈரான் இஸ்ரேல் போர் உச்சம் தொட்டதையடுத்து சர்வதேச அளவிலும் இந்திய அளவிலும் தங்கம் விலை கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகரித்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு கிராம் தங்கம் விலை ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு பவுன் தங்கம் விலை ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையானது. ஆனால் நேற்று தங்கம் விலை ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபாய்க்கும் ஒரு பவுன் ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகி வருகிறது. ஒரு கிராம் வெள்ளியோட விலை தொண்ணூறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனை ஆகி வருகிறது. தங்கம் விலை சர்வதேச அளவில் முப்பது முதல் நாற்பது சதவிகிதம் அதிகரிக்கும் என்றும் அதன் விளைவாக இந்தியாவிலும் தங்கம் விலை அதிகரிக்கும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் கூறி வருகின்றனர். நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.